ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். Voice of MPR சேனலில் உங்களை மீண்டும் அழைப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நான் Manikandan P R, educator for U P S C and T N P S C exams, and நமக்கு eight years of experience in teaching. So without any delay இன்றைக்கி நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ்க்குள்ளே போயிடலாம், டீட்டெயில்டாக பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ முதலாவது கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டிங்கா டிசீஸ். பேர் என்னமோ ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குல்ல? ஆமாம், இந்த டிசீஸோட பேர் டிங்கா டிசீஸ். இது ரீசெண்டாக இப்போ எங்கே கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உகாண்டாவில். இந்த டிசீஸ் என்னன்னு சொல்லி சொல்லி அழைக்கிறாங்க அப்படின்னா டிங்கா டிங்கா டிசீஸ் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் அழைக்கிறாங்க. டிங்கா டிங்கா ரிங்கா ரிங்கா ரோசஸ் மாதிரி இருக்கு எக்ஸாக்ட்லி. ஸோ இந்த டிசீஸ் டிங்கா டிங்கா டிசீஸ். இந்த டிசீஸ் வந்தால் அதோடைய சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபீவர் ரொம்ப ஹையாக இருக்கும், ரொம்ப ஷிவரிங்காக இருக்கும், பாடி ஷிவரிங்காக இருக்கும். எந்த அளவுக்கு அப்படின்னா நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. It's an uncontrollable dancing, ஓகேங்களா? அன்கண்ட்ரோலபிளாக நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்னா டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த டிங்கா டிங்கா டிசீஸில். So like it looks like கை கால்லாம் ஷேக் ஆகிட்டே இருக்கிறதுனால அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதுக்கு மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா மருந்து கண்டுபிடிக்கல. பட் அதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னா டிங்கா டிங்கா டிசீஸ்க்கு. டிங்கா டிங்கா டிசீஸ் உகாண்டா. டிங்கா டிங்கா டிசீஸ் என்ன மாதிரியான டிசீஸாக சொல்லப்படுது? வைரல் டிசீஸாக கருதப்படுது. இன்னும் தெளிவாக நமக்கு தெரியல. இதுக்கான மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா? இல்லை. இது வரைக்கும் என்ன கொடுத்துட்டு இருக்காங்க? ஆன்டிபயோட்டிக்ஸ் இது மருந்தா கொடுத்துட்டு இருக்காங்க. இதோடைய சிம்டம்ஸ் என்ன? It looks like we are keep on dancing. இது அதிகமாக யாருக்கு மட்டுமே பரவுது? விமன்ஸ்க்கு. இது அதிகமாக யாருக்கு மட்டுமே பரவுதுங்க? விமன்ஸ்க்கு, சரிங்களா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ண சொல்லி பார்த்தீங்கன்னா சாகித்ய அகாடமிக் அவார்ட் பற்றி நம்ம நேற்று பார்த்துருந்தோம். ஸோ இது கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய லாங்குவேஜஸ்ல, அதாவது நம்மளுடைய இந்திய அரசியல் அமைப்பின் பால் வெளியிடப்பட்ட அட்டவணைகளில் எட்டாவது அட்டவணையில் இந்த என்னென்ன லாங்குவேஜஸ் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மொத்தம் இருபத்தி இரண்டு லாங்குவேஜஸ். இந்த இருபத்தி ரெண்டு லாங்குவேஜஸ் கீழே என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சாகித்ய அகாடமிக் அவார்ட்ஸ் லிட்ரேச்சர், பெஸ்ட் லிட்ரேச்சருக்கான விருதுகள் நமக்கு கொடுக்கப்படுது. நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டோம். அண்ட் இதுக்கான prize pool one lakh rupees என்ன பண்றாங்க அப்படின்னா அவார்ட் பண்றாங்க இந்த சாகித்ய அகாடமி அவார்டுக்கு, சரிங்களா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், எஃப்டிஏ அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்க. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியா மற்ற நாடுகளோடு, அதாவது ஒரு நாடா இருக்கலாம் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட நாடுகளோடு நம்முடைய ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியில எந்த ஒரு தடையும் இல்லாமல் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக, என்ற ஒரு நோக்கத்திற்காக ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்னும் கூறக்கூடிய எஃப்டிஏ என்னும் அக்ரி ஒப்பந்தத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கையெழுத்திடுவாங்க. ஸோ இந்தியா மற்ற கண்ட்ரியோட பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ இது ஏன் கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கு, ஏன் இதை பற்றி இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில இருந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம சைன் பண்ணதுனால அண்டை நாடுகள்ல இருந்து அதிகமான பொருட்கள் இந்தியாவில் கொண்டாந்து டம்ப் பண்ணப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள் கிழக்காசிய நாடுகளில், தென்கிழக்காசிய நாடுகள்ல இருந்து அதிகமான பொருட்களை இந்தியாவில் கொண்டாந்து அடைக்கப்படக்கூடியதுனால, புகுத்தக்கூடிய காரணத்தினால இந்தியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் மற்றும் சிறு மற்றும் குறு தொழில் செய்யக்கூடிய தொழில் முனைவோர்களும் பெருமளவில் பாதிக்கக்கூடிய காரணத்தினால அதை கொஞ்சம் சற்று குறைக்கக்கூடிய வண்ணமும், மேலும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல கொஞ்சம் பேசி, இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னா அந்த நாட்டில் வரிக்கக்கூடிய சுங்க வரியை குறைக்கணும். குறைச்சாங்கன்னா அதிகமான பொருள் நம்ம ஏற்றுமதி பண்ணுவோம். அதே மாதிரி இந்தியாவில் நம்ம சுங்க வரியை குறைப்பது மூலமாக அதிகமான பொருளை வெளிநாட்டில இருந்து நம்ம இங்கே கொண்டாந்து இறக்குமதி பண்ணிடுறாங்க. ஸோ அதனால அதை நம்ம குறைக்கக்கூடிய வண்ணம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ரீசெண்ட் டைம்ல பேசிட்டு இருக்காங்க, அதை ரெடியூஸ் பண்ணிட்டு. ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் அப்படின்றது கீழே எது எது வரும் அப்படின்னா கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ், இது ரெண்டுமே வரும். அதாவது இண்டஸ்ட்ரியல் கூட்ஸாக இருக்கட்டும், சர்வீசஸாக இருக்கட்டும், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் இது கீழே வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். சர்வீசஸ்ல என்னென்ன வரும் அப்படின்னா பேங்கிங், ஐடி, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன், ஸோ இது எல்லாமே வரும். ஸோ இதுவே அடுத்த level of free trade agreement ஒரு ஒரு எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்னு எதாவது சொல்லலாம்னா இந்த இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் இருக்கு இல்லையா, அது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ஸோ இது எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கீழே கொண்டு வரலாம். சரி, எந்தெந்த மாதிரியான நாடுகளோடு இந்தியா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கு அப்படின்னா இந்தியா மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகள் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். That is India and Asian Association of South East Asian Nations அப்படின்னு சொல்லக்கூடிய சில நாடுகள். என்னென்ன மாதிரி நாடுகள்? Myanmar, Vietnam, Laos, Cambodia, Philippines, Thailand, Indonesia and then Malaysia, Singapore and Brunei. So இந்த மாதிரி நாடுகளோட என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை இந்தியா ஒப்பந்தம் கையெழுத்திட இடப்பட்டிருக்கு. சரிங்களா? இதை தாண்டி வேற எந்த கண்ட்ரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியா அண்ட் சவுத் கொரியா. ஓகேங்களா? காம்ப்ரிஹென்சிவ் எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்தியா அண்ட் சவுத் கொரியாவோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கு. வேற யாரோடையும் அப்படின்னு சொன்னா இப்போ ஒப்பந்தம் ப்ரொபோசல் வச்சிருக்கு. எந்தெந்த நாடோட அப்படின்னா இந்தியா மற்றும் யூரோப்பியன் யூனியன், இந்தியா மற்றும் E U and India and United Kingdom. So இதோட ஒப்பந்தம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபியூச்சரில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இவங்களோட இந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டு நம்ம கொண்டு வந்துடலாம். ஸோ அடுத்து முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தண்டேல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபால்ட்டு, சாரி தெனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபால்ட், டிஇஎன்ஏஎல்ஐ தெனாலி ஃபால்ட்டு. இந்த ஃபால்ட் எங்கே காணப்படுது அப்படின்னா அலாஸ்கா ரீஜனில். சரி, இது எப்போ ஏன் இப்போ பேசப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதாவது இந்த தெனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளவு ஃபால்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளவு அலாஸ்கா பகுதியில், வட அமெரிக்கன் பகுதியில் இருக்கக்கூடிய யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை அமெரிக்காவுக்கு சொந்தமான அலாஸ்கா பகுதியில் இந்த தெனாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிளவை நாம் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த பிளவு எதற்காக பயன்படுத்தப்படுகிறது, ஏன் இப்போ இது ரீசெண்டாக பேசப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இல்லை இந்தியா வந்து இந்தியாவுடைய அதாவது நம்மளுடைய சாரி உலகத்தினுடைய ஜியாகிரபிக்கல் அதாவது புவி தோன்றிய காலகட்டத்திலிருந்து இந்த புவி எப்படி உருமாறி இருக்கும், எப்படிலாம் ஃபார்ம் ஆயிருக்கு, எப்படிலாம் நமக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புவிக்கான ஒரு ஷேப் இப்படிதான் இருந்திருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக எடுத்துக்காட்டக்கூடிய வண்ணம் இந்த பிளவு நமக்கு ஆராய்ச்சி அமையப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளவை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது ஓ இந்த உலகம் இப்படி தான் இருந்திருக்கலாம், இது இப்படி ஃபார்ம் ஆகி மாறி வந்திருக்கு அப்படின்றது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க Alfred Wegener and Griffith Taylor பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆல்ஃபிரட் வெக்னருடைய கண்ட நகர்வு கோட்பாடு கான்டினென்டல் ட்ரிஃப்ட் தியரியா இருக்கட்டும், அண்ட் கிரிஃபித் டெய்லர் அவர்களுடைய தியரியா இருக்கட்டும், அதுக்கடுத்து பிளேட் டெக்டானிக்ஸ் மெக்கிண்டர்ஸ் இவங்களாம் ப்ரொபோஸ் பண்ண பிளேட் டெக்டானிக்ஸ் தியரியா இருக்கட்டும். ஸோ இது எல்லாத்தையுமே நமக்கு ஒரு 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 எவிடன்ஸ் கொடுக்கக்கூடிய வகையில் எது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெனாலி ஃபால்ட் அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி என்ன பண்ணுது அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல கூறப்படுது. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு current affairs, that is India state of forest report. அதாவது India state of forest report அப்படின்றது ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கு என்ன பண்ணப்படும் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் கவர், அதாவது நம்மளுடைய காடுகளுடைய பரவல் எவ்வளவு இருக்கு அப்படின்றத பத்தி ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரு ரிப்போர்ட் தான் India state of forest report. So இது இந்தியாவில் ஒவ்வொரு வருடம் Ministry of Forest and Climate Change, Ministry of Environment Forest and Climate Change, M O E F double C அப்படின்னு சொல்லக்கூடிய அமைச்சகம் என்ன பண்றாங்க அப்படின்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. போன போன டைம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரிலீஸ் பண்ணப்பட்டது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த India state of forest report release பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா இந்தியாவில் மொத்தம் மொத்தம் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா twenty one twenty three twenty த்ரீல டுவெண்ட்டி ஃபோர் ரிலீஸ் பண்ணாங்க. பைனியல் ரிப்போர்ட் இது. ஓகேவா, I'm sorry for that. And Forest Survey of India தான் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ரிப்போர்ட்டை கால்குலேட் பண்ணுவாங்க அண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. சரியா? சரி, ஓகே. அடுத்தது என்ன பண்ணால் இந்தியாவுடைய ஃபாரஸ்ட் பாலிசி படி காடுகளுக்கான கொள்கையின் அடிப்படையாக வைத்து பார்க்கும்பொழுது இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நிலப்பரப்பில் முப்பத்தி மூணு சதவீதம், அதாவது one by third forest land என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஃபாரஸ்ட் கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி மூணு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்புல கிட்டத்தட்ட என்ன பண்ணா முப்பத்தி மூணு சதவீத நிலப்பரப்பு காடுகளால் என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா கவர் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதற்காக தான் இந்த ஃபாரஸ்ட் ரிப்போர்ட் நம்ம கால்குலேட் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன் that என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல போன ஃபாரஸ்ட் ரிப்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய காடுகளுடைய அளவானது அதிகரிச்சிருக்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கால்குலேட் பண்ணும்போது இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ஏழு சதவீதம் காடுகள் இந்தியாவில் இருந்ததாகவும் இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ல கால்குலேட் பண்ணும்பொழுது இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் இருந்து இருக்கிறதாகவும் இதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஆறு சதவீதம் நிலப்பரப்பு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா காடு பரப்பு இருந்தது. இப்போ இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இப்போ எவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா three point four one percentage காடுகள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா அதிகரிச்சிருக்கிறதாக கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை கம்பேர் பண்ணும்போது இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதுன்னு சொல்லி சொல்றாங்க. எந்த இடங்கள்ல காடுகளை அதிகப்படுத்தி காமிச்சிருக்காங்க, அதாவது நல்லா கேட்டுக்கோங்க, போன வருஷம் இருந்ததற்கு இந்த வருஷம் எந்த இடங்கள்ல காடுகளை அதிக அளவுல இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா Chhattisgarh, Uttar Pradesh, Odisha and then Rajasthan. Chhattisgarh, Uttar Pradesh, Odisha and Rajasthan இந்த நான்கு மாநிலங்களிலும் காடுகளுடைய அளவை அதிகரிச்சு காமிச்சிருக்காங்க. இந்தியாவிலே எந்த மாநிலங்கள்ல காடுகளுடைய அளவு அதிகமா இருக்குன்னா முதலிடம் மத்திய பிரதேஷ். இந்தியாவிலே மத்திய பிரதேசத்துல தான் காடுகளுடைய அளவு அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்து அருணாச்சல் பிரதேஷ், அதுக்கு அடுத்து மகாராஷ்டிரா. டோட்டல் ஃபாரஸ்ட் கவர் எங்க அதிகமா இருக்கு அப்படின்னா மத்திய பிரதேஷ், அருணாச்சல் பிரதேஷ் அண்ட் then Maharashtra. சரி, ஓகே. இந்தியாவில் ஓவராலா நீங்க சொன்னதுபடி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் காடுகள் இருக்குன்னு சொல்லி சொல்றீங்க. முப்பத்தி மூணு சதவீத காடுகளுக்கு அளவிற்கு அதிகமா எந்த எந்த மாநிலங்களாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் மேல காடுகள் இருக்கு. எந்தெந்த ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபர், நாகாலாந்து, மேகாலயா, திரிபுரா, மணிப்பூர், லட்சத்தீவு, மிசோரம் போன்ற மாநிலங்கள்ல காடுகள் முப்பத்தி மூணு சதவீதத்திற்கும் அதிகமான அளவில் காடுகள் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை தாண்டி மேங்க்ரூவ்ஸோட கவர், அதாவது மேங்க்ரூவ் காடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, மாங்க்ரூ கடற்கரை ஓரங்களில் இருக்கக்கூடிய காடுகள், மாங்க்ரூ காடுகள், அதனுடைய அளவு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா சொல்லி சொல்றாங்க. அண்ட் பேம்பூஸ் மூங்கிலுடைய அளவுகளும் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. India state of forest report biennial report ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு கடைசியாக ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது India state of forest report படி காடுகளுடைய அளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு கேட்டால் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளவு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா twenty one sorry twenty four point sorry twenty five point one seven percentage increase ஆயிருக்கு. அதுக்கு அடுத்தது எந்த ஸ்டேட்ல காடுகள் அதிகமாக இருக்குன்னா மத்திய பிரதேஷ். எந்த காடுகளில் ஸ்டே ஃபாரஸ்ட் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிசோரம். ஓகேவா? அதுக்கு அடுத்தது ஒடிஷா, ராஜஸ்தான் பகுதிகளில் அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணி காமிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான current affairs again hydroxy chloroquine. Hydroxy chloroquine இதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஏன் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவிட் வரும் பொழுது கோவிடிற்கு மருந்தாக இந்த ஹைட்ராக்சி குளோரிக்வினை தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்ணாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா இந்த ஹைட்ராக்சி குளோரிக்வினை கொடுக்காதீங்க, கொடுக்க வேணாங்க. There should be an ethical investigation behind the I mean providing of hydroxychloroquine to the patients. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா இது வந்து ஹைட்ராக்சில் குளோரிக்வின் கொடுக்கும் பொழுது மனிதனுக்கு உடம்புல இருக்கக்கூடிய இம்யூனிட்டி சிஸ்டம் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது ஹியூமனுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி குறையுது. இதனால ஹைப்பர் டென்ஷன், ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ கோவிட் டைம்ல இது அதிகமான அளவுக்கு கொடுத்தாங்க. காரணம்னா அப்போ ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இது கொடுக்கலாம், இது கோவிடோடைய அந்த ஐ மீன் அந்த வைரலுடைய பரவலை குறைப்பதற்கு சாத்தியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா for the further investigation and research we have to stop and giving the providing the hydroxychloroquine. Reason because இதனால என்ன பண்ணுது அப்படின்னா Heart attack, hypertension and diabetes and further இதெல்லாம் அக்ரவேட் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இம்யூன் சிஸ்டத்தை பெருமளவில் குறைக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So we have to stop it. அச்சோ அப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஸ்டாப் பண்ணி we have to we have we need an ethical approval for providing the hydroxychloroquine அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ ஹெச்சிக்யூ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை ஸ்டாப் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே. அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா துளசி கவுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். துளசி கவுடா இவங்க ரீசெண்டாக இறந்துருக்காங்க. சரி, ஓகே, அவங்க இறந்துட்டு போகிறாங்க. என்ன இது, இதை எதனால் நம்ம இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, she is from Karnataka. அந்த அம்மையார் அவர்கள் கர்நாடகாவை சார்ந்தவர்கள். இவரை என்சைக்ளோபீடியா, ஓகேங்களா, forest of encyclopedia of forest அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய காடுகள் வளர்த்ததுல இருக்கட்டும், ஓகேங்களா, நிறைய காடுகளினுடைய தேவைகளை பரப்புரை செய்ததாக இருக்கட்டும், காடுகள் எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை உணர்த்தியதாக இருக்கட்டும், இவங்க ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி. சரிங்களா? ஸோ ஹலாக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க. ஸோ இவங்க ரீசெண்டாக இறந்துருக்காங்க. அவங்களோட நேமு துளசி கவுடா. சரிங்களா? ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கரெக்டாக? சரி, ஓகே. பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இன்னொரு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம சொல்லிடலாம். சாக்ரெட் க்ரூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. சாக்ரெட் க்ரூஸ்னா ஒரு காடு இருக்குன்னா அந்த காட்டில் இருக்கக்கூடிய என்ன சொல்றதுங்க, பாதுகாக்கப்படக்கூடிய மரம் செடி கொடிகள், பாதுகாக்கப்படக்கூடிய காட்டில் இருக்கக்கூடிய பகுதிகள். இப்போ நீங்கள் அவதார் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த அவதார் மூவியில் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு மரம் இருக்கு அப்படின்னா அந்த மரம் எங்களுக்கு உயிர் போன்றது, அந்த மரத்தை நாங்கள் பெருமளவில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பாதுகாப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவ்வாறு இந்த ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியை சாக்ரெட் குரூஸா அங்கீகரிக்கணும், அறிவிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த சாக்ரெட் குரூஸோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரான்ஸ், ஓஆர்ஏஎன்எஸ், ஒரான்ஸ் சொல்லக்கூடிய ஒரு வகையான மரம் செடி கொடிகள் மரங்களை சாக்ரெட் குரூஸா அறிவிக்கணும். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையும் அதை அறிவிச்சு ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் இந்த டெசிஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. அடுத்தது குளோபல் லெவலில் குளோபல் லெவலில் சால்ட் அஃபெக்டட் சாயில்ஸ் அப்படின்றது ஸ்டேட்டஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அதாவது உலக அளவில் மண்கள் எந்த அளவிற்கு உப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு டேட்டா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது எங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா பேங்காக்ல. எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா International Soil and Water Forum அப்படின்னு சொல்லக்கூடிய International Soil and Water Forum அப்படின்னு சொல்லக்கூடியதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. International Soil and Water Forum, ஓகேங்களா? ஸோ இதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையாக வச்சு பார்க்கும்பொழுது ஃபுட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ஆர்கனைசேஷனுங்க, சரிங்களா? இதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்பொழுது உலகில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி நாலு பில்லியன் ஹெக்டேர் நிலப்பரப்பு உப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கு. உப்பினால் பாதிக்கப்பட்ட மண்கள் பரவி இருக்கக்கூடிய பகுதியாக என்ன பண்ணுது அப்படின்னா கருதப்படுது. ஸோ கரண்டா டென் கண்ட்ரிஸ், பத்து நாடுகள் உலகில் அதிக அளவில் மண்கள் பரவி இருக்கக்கூடிய, அதாவது உப்பு நிறைந்த மண்கள் பரவி இருந்து விவசாயம் செய்வதற்கு ஏற்புடையதாக இல்லை இருக்காத ஒரு நாடாக கருதப்படுகிறது. நாடு அடிப்படையில் எது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Australia, Afghanistan and then Argentina, Chile, Kazakhstan, Russia, United States, Iran, Saudi Arabia and then Uzbekistan அப்படின்னு சொல்லி கூறப்படுது. இந்தியாவில் சால்ட் எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எஃபெக்ட் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஆறு புள்ளி இரண்டு ஏழு இரண்டு million hectare, six point seven two million hectare அப்ராக்சிமேட்டா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலப்பரப்புல இரண்டு புள்ளி ஒரு சதவீத நிலப்பரப்பு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த உப்பினால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ தமிழ்நாட்டில் ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு அளவிற்கு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா உப்பு நிறைந்த பகுதியாக பாதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் எந்த மாநிலத்தில் அதிகமான அளவிற்கு உப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று குஜராத், இரண்டாவது உத்தரப்பிரதேஷ், மூன்றாவது மகாராஷ்டிரா, நான்காவது வெஸ்ட் பெங்கால் அண்ட் then ஐந்தாவது ராஜஸ்தான். இந்த மாநிலங்களில் எழுபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான அளவிற்கு உப்பு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பரவிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எப்படி உத்தரப்பிரதேஷ்லாம் வருது? குஜராத் பரவாயில்ல கடற்கரை சொல்லலாம், ராஜஸ்தான் பரவாயில்ல கடல்னு சொல்லலாம். உத்தரப்பிரதேஷ் எப்படி வருது அப்படின்னா கங்கை நதி போகுது இல்லையா? மனிதர்கள் அதிகமான அளவிற்கு தண்ணீரை அங்கே எடுத்து விவசாயத்திற்கு பயன்படுத்தும் போது விவசாய நிலத்தில் இருக்கக்கூடிய நீர் அதிகமான அளவிற்கு ஒன்று நீராவியாயிடும், இல்லை பூமிக்குள்ள போயிடும். அப்ப அந்த தண்ணீரில் இருக்கக்கூடிய உப்பு நிலத்தில் தங்கிடுது. அதனால நிலத்தில் இருக்கக்கூடிய மண்ணு உப்பா மாறிடுது அப்படின்றதான் நாம பார்க்க போற கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா பெருமளவில் ப்ராஃபிட் கொண்டு வந்திருக்காங்க. P S Us huge profit in recent times. சரிங்களா? ஸோ அடுத்து ஒரு current affairs, last current affairs, மக்களை தேடிய மருத்துவம். ஓகேங்களா? இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணகிரியில நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மக்கள் தேடி மருத்துவம் அப்படின்ற ஸ்கீமை கொண்டு வந்தார். இது பெருமளவில் வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த ஸ்கீமு. இது எந்த மாதிரியான டிசீஸ்க்கு கவர் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹைப்பர் டென்ஷன் அண்ட் டயபெட்டிக்ஸ்க்கு இந்த டிசீஸ் பெருமளவில் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா கவர் பண்ணியிருக்கு. பேஷண்ட்ஸ்க்கு பிசியோதெரப்பி இந்த மாதிரிலாம் கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை ஹெல்ப்ஃபுல்லாக கிரியேட் பண்ணுறாங்க. சரிங்களா? சரி, ஓகேங்க. ஸோ கொஷின்ஸ் நம்ம கேட்டலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின், இந்த ஃபால்ட் லைன் ஒன்று சொன்னேன்ல, தெனாலி ஃபால்ட் லைன், அது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு? ஓகே, ஸோ ரெண்டாவது கரண்ட் அஃபேர், ரெண்டாவது கொஷின், ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆமாம், அதில் இந்தியா வேற எந்தெந்த நாடுகளுடைய கூட்டமைப்போட இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை ஒப்பந்தம் சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. அடுத்த கேள்வி, இந்த டிங்கா டிங்கா டிசீஸ் சொன்னேன் இல்லையா? ஆமாம், டிங்கா டிங்கா டிசீஸ் எங்கே பரவி இருக்கு? ஆப்பிரிக்க கண்டத்தில் எந்த நாட்டில் அதிகமான அளவிற்கு பரவி இருக்கு? ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி, நான் உங்களுக்கு ஒரு ட்ரைபல் அம்மா ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, துளசி கவுடா அவர்கள். ஆமாம், அவர்கள் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள்? இந்தியாவில் எந்த மாநிலத்தை சார்ந்தவர்கள் துளசி கவுடா அவர்கள்? ஓகே, ஸோ அடுத்து last and final question, one nation one election பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? வேணுமா வேணாமா? Yes or no? அடுத்த கொஷின், உலக அளவில் இந்தியாவில் forest cover, I mean forest cover sorry இந்தியாவில் ஃபாரஸ்ட் கவர் எந்த மாநிலத்தில் அதிகம்? Okay, last and final question, இந்தியாவில் மண்ணில் உப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எது? ஒட்டுமொத்த உலக இந்தியாவில் எவ்வளோ நிலப்பரப்பு, எவ்வளோ சதவீத நிலப்பரப்பு உப்பு தண்ணியோட இருக்குது? ஸோ இதெல்லாம் உங்களால் ரிவைஸ் உப்பு நீரோட உப்பு மண்ணோட இருக்குது. இதை ரிவைஸ் பண்ண முடியும் பண்ண முடியுதான்னு பாருங்கள். ஸோ நன்றி, வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் Voice of MPR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கிளாஸ் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நான் கேட்ட கேள்விக்கான விடையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. Until this, bye from Voice of M P R and Manikandan P R. Tata, bye, take care நண்பர்களே. பை பை. நெக்ஸ்ட் கிளாஸில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.